Hello friends, good morning everyone. வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். usoil வந்து நேற்று வந்து எந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுத்துருந்தது அப்படின்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட் கிடையாது. அதாவது ரொம்ப வந்து லோ தான். அதான் 0.31% வந்து மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சைடு வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட் வந்து க்ளோஸுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட்டோடலாம் ஓப்பன் ஆகல, ஜஸ்ட் ஒரு $0.05 வந்து நெகட்டிவ்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து பாசிட்டிவ் சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். பட் அந்த மாதிரி வந்து நடக்கலை. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாட் மார்க்கெட் ஓப்பன். இன்னைக்கு வந்து inventorydata வந்து இருக்கு. So 16th/10. So last inventorydata வந்து 65% வந்து சப்ளை வந்து கொடுத்துருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி நல்ல ஒரு ஃபால் வந்து கொடுத்துருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரெக்கவரி எடுக்குமா, ஒரு பை எடுக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா oil prices rebound after Trump claims India will cut Russian oil exports அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன நியூஸ் அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வந்து ஆயில் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா வந்து ஆயில் வாங்குறதுனால தான் ரஷ்யா கிட்ட வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கு, அதை வச்சு தான் அவர் வந்து வார் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து நம்ம மேல வந்து கோபமா இருக்கிறாரு. ஸோ அந்த கோபத்துல தான் H1B visa, இந்த H1B விசாலாம் $1,00,000 வந்து ஏத்துனாரு. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படி ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து எனக்கு வந்து உறுதி கொடுத்துருக்கிறாரு, நான் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வந்து ஆயில் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு உறுதி கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ட்ரம்ப் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, Donald Trump claims PM Modi assured him India will not be buying oil from Russia. Russia கிட்ட இருந்து நான் ஆயில் வாங்க மாட்டேன்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து எனக்கு வந்து உறுதி கொடுத்துருக்காரு. அதனால H1B விசால வந்து சில மாறுதல்கள், அதாவது மறுபடியுமே பார்த்தீங்கன்னா அந்த குறையறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இது வந்து இதனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் வந்து பை சைடு வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்கலை அப்படின்னா ரஷ்யா கிட்ட வந்து ஆயில் வந்து நிறைய வந்து கொஞ்சம் நின்றுடும். ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி டிமாண்ட் கிரியேட் ஆனது அப்படின்னா இன்னைக்கு க்ரூட் ஆயில் வந்து பையிங் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ நேற்று சொன்ன சேம் சப்போர்ட் ஜோன் தான் 5130. ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து டபுள் பாட்டம் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு.
ரெசிஸ்டன்ஸ் வந்து 5240ல வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்திருக்கு. ஸோ இந்த நியூஸஸ் படி மார்க்கெட் வந்து மேலே வந்தது அப்படின்னா ஸோ நமக்கான பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5166. இந்த 5166 பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக 5240 இல்லை இதையும் பிரேக் அவுட் பண்ணால் மேலே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நமக்கு இந்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5166. நமக்கு வந்து -0.05 டாலர் வந்து usoil வந்து இப்போதைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால மேபி ஒரு சின்னதாக ஒரு கேப் டவுன் விழுவதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு ஓவரில் இந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகும், ஒரு சென்டரில் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி ஓப்பன் ஆனால் 5130ல நம்ம வந்து பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை விட இந்த 5166ல பை 5166 பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நம்ம வந்து பை ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்து பை தான் எடுக்கும். அப்படி செல்லிங் எடுத்தா கூட ஸோ இந்த இடத்துல சப்போஸ் ஒரு கேப் டவுன்லலாம் ஓப்பன் ஆனால் கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் ரெக்கவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி ரெக்கவரி ஆகிறப்ப இந்த 5166 பிரேக் அவுட் பண்ணால் ஸோ பை சைடு வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் வந்து டஃப்பான ட்ரேடிங் தான் இன்னைக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து செல்லிங் போயிட்டு நினைக்கிறப்ப பையிங் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ பையிங் எடுத்துட்டு நல்லா மேலே வந்துட்டு இருப்ப இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு செல்லிங் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ப்ராப்பராக கரெக்டாக நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணி பிரேக் அவுட்டுக்கு தகுந்த மாதிரி தான் க்ரூட் ஆயில் வந்து இன்னைக்கு வந்து ட்ரேடிங் வந்து அட்டன் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas. So naturalgas நேற்று வந்து பிரேக் அவுட் நடந்தது. ஸோ இன்னைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து 268.1. ஸோ இந்த ஜோனுக்கு வந்தால் மட்டும் அகைன் வந்து செல்லிங் வந்து ட்ரை பண்ணலாமே தவிர ஸோ பையிங்கிறது வேணாம். ஏன்னா இந்த இடம் 268.1ங்கிறது வந்ததுக்கப்புறம் 2 5 or 15 minutes candle red colour candle form பண்ணால் செல் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஸோ அதோட டார்கெட் வந்து ஒரு 6 to 7 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து கோல்டு. கோல்டு மறுபடியும் ஒரு $20ங்க. அதாவது நேற்று வந்து ஒரு 50 65 டாலர் வந்து வந்தது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு $20. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு $20 பக்கம் ஒரு அப்சைடு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் தான். ஸோ கோல்டு அண்ட் சில்வரை ப்ரிடிக்ட் பண்ணவே தேவையில்லை. இப்போதைக்கு வந்து நல்ல ஒரு பையிங் கண்டிஷன்ஸ் தான். copper, ஸோ copper மட்டும் நேற்று வந்து ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் போகும்னு சொல்லியிருந்தேன். பட் ஹையாக வந்து பிரேக் அவுட் பண்ணலை. ஸோ இன்னைக்கான சப்போர்ட் ஜோன் என்ன அப்படின்னா நேத்தோட லோ தான். ஸோ நேத்தோட லோ தான் காப்பருக்கான சப்போர்ட் ஜோன். நேத்தோட லோ வந்து 979.95. ஸோ இந்த இடம் வந்தால் 2 5 or 15 minutes candle so form ஆனால் அகைன் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து காப்பரில் வந்து இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நியூஸ் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த நியூஸ் வந்து இன்றைக்கி ஆர்டிக்கலாக எடுத்து கூட நீங்கள் வந்து படித்து பாருங்கள். ஸோ நான் எல்லாமே நான் படிச்சுட்டே இருந்தேன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா டைம் பத்தாது. ஸோ நீங்கள் இந்த ஆர்டிக்கல் எடுத்து நீங்கள் இன்றைக்கி வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு. ஸோ இந்த நியூஸ் பேஸ் பண்ணி நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது ஒரு பையிங் சிக்னல் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.